சுதந்திர தாகம் எனும் நாவல், இன்னொன்னு வாடி வாசல் எனும் நாவல். இந்த ரெண்டு நாவலையும் இயற்றியது யாருன்னு கேக்குறாங்க. சிசு செல்லப்பாவது தான் இந்த சுதந்திர தாகம் என்பது. இதுவே வந்து சுதந்திர சங்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த இடத்துல படிக்கும்போது சிசு செல்லப்பாவுல. அது என்ன சுதந்திர சங்கு அப்படின்னு வந்தா அது வந்து இதழ்னு சொல்லி சொல்லணும். சரியா? இதுலதான் எழுதினாரு, ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு மணிக்கொடின்னு ஒரு இதழ் இருக்குல்ல, அந்த இதழும் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து கை கொடுத்துச்சுன்னு சொல்லுவாங்க. கடைசியா செல்லப்பா என்ன பண்ணாரு, அவரே சொந்தமா எழுத்துன்னு ஒரு இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல உருவாக்கினாரு. பாரதியார், வால்ட் விட்மன் போன்றவரை முன்னோடியாக கொண்டவர் யாருன்னு கேக்குறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா புது கவிதையை வந்து மிக முக்கியமா திருப்பினாங்க. சரியா? இதுக்கு முன்னாடி எல்லாம் கவிதை என்பதை மன்னனை நோக்கி இருக்கும், அதை வந்து மக்கள் நோக்கி திருப்பினது யாரு? கவிதை எழுதுறத மக்களை பத்தி கவிதை எழுத ஆரம்பிச்சது யாருன்னா பாரதியார்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு புது கவிதைய உருவாக்குனாங்கன்னு சொல்லியிருக்கோம். அந்த புது கவிதை எழுதுறதுல பாரதியார் சிறப்பானவர்னு நமக்கு நல்லா தெரியும். இது வால்ட் விட்மனும் சிறப்பானவர். சரி, இந்த ரெண்டு பேரை வந்து முன்னோடியா வச்சு கொண்டு கவிதை எழுதுனது யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. ந.பிச்சமூர்த்தி அவர்கள். விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட எழுத்தாளர் யாருன்னு கேட்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட எழுத்தாளர் சி சு செல்லப்பா அவர் தான். இந்த அப்பா தான் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட காரணம் என்னன்னு கேட்டா இந்த சிசு செல்லப்பா காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர். சரிங்களா? காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர், அதுதான் மிக முக்கியமானது. ஸ்ரீ ராமானுஜர்னு ஒரு திரைப்படம் வந்தது. இந்த ராமானுஜர் திரைப்படத்துல நடித்தவர் யாருன்னு கேக்குறாங்க. பிச்சமூர்த்தி. சுதந்திர தாகம் எனும் நாவலுக்காக ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த தாகம் யாருக்கு? அந்த செல்ல பிள்ளைக்கு, சிசு செல்லப்பா. சூரியனை குதிரையின் மீதேறி விரைந்து வான்னு சொல்றாரு. அதாவது கனகப்புரவி மீது விரைந்து வா அப்படிங்கிறாரு. சரிங்களா? இந்த பாடல் யார் எழுதுனது அப்படின்னு கேட்டா ந.பிச்சமூர்த்தி அவர்கள் தான் அந்த சூரியனை குதிரையின் மீதேறி விரைந்து வான்னு சொல்லி சொல்றாரு. மணல் வீடு, இது வந்து ஒரு சிறிய கதை. ஜீவனாம்சம் அப்படிங்கிறது ஒரு புதினம். முறைப்பெண் நாடகம், இதை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. முறைப்பெண் நாடகம் யாருது? சிசு செல்லப்பா அவருதுதான். சரிங்களா? இன்னும் சுதந்திர தாகம்னு சொல்லிட்டு அதை எழுதினாரு. அதுக்குதான் சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்கிறாரு. வாடி வாசல்னு ஒரு நாவலும் எழுதியிருப்பாரு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. வாடி வாசல் என்பது ஒரு நாவல். இது யாருது? இது செல்லப்பா தான். வாடி செல்லக்குட்டி செல்லக்குட்டின்னு குழந்தை கொஞ்சம் இல்லையா, சிசுக்களை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க.
இருபதாம் நூற்றாண்டினுடைய இலக்கியத்துறைக்கு, எப்படி இலக்கியத்துறைக்கு புதிய சிறப்புகளை சேர்த்து கவிதைகளை படைத்தது யாருன்னு கேக்குறாங்க. பிச்சமூர்த்தி அவர்கள் தான். நான் பிச்சமூர்த்தி தான் இலக்கியத்துறைக்கு, அதாவது இருபதாம் நூற்றாண்டின் இலக்கியத்துறைக்குன்னு இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும், சிறப்புகளை சேர்த்திருக்கிறாரு கவிதைகளை படைத்து. இரண்டாயிரம் வரிகளை கொண்ட ஒரு நெடுங்கவிதையை எழுதியிருக்கிறாரு. இந்த இரண்டாயிரம் வரிகளை கொண்ட நெடுங்கவிதை மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்துரைக்கிறது. இப்படிப்பட்ட நெடுங்கவிதையை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. சி.சு.செல்லப்பா. இந்த சி.சு.செல்லப்பா தான் காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர். அதனால விடுதலை போராட்டத்திலே இந்த சிசு போயிட்டு கலந்துகிட்டாருன்னு சொல்லியிருக்கிறோம். புதுக்கவிதையின் பிதா மகன் என்றும் புதுக்கவிதையின் தந்தை என்றும் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேக்குறாங்க. பிச்சமூர்த்தி. ந.பிச்சமூர்த்தி தான் புதுக்கவிதையின் பிதா மகன் என்றும் அழைக்கப்படுறாரு, புதுக்கவிதையின் தந்தை என்றும் அழைக்கப்படுறாரு. விமர்சனத்துக்காகவே தனியா இதழ் தொடங்க நினைச்ச ஆசிரியர் யாருன்னு தெரியுமா? சி.சு.செல்லப்பா தான். இந்த செல்லப்புல தான் விமர்சனத்துக்காக தனி இதழ் தொடங்க ஆரம்பிச்சாரு. அந்த இதழ் கூட பேர் என்ன தெரியுமா? எழுத்து இதழை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுலயே தொடங்கிட்டார். புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் என்று யார் அழைக்கப்படுறாருன்னு கேக்குறாங்க. அந்த புதுக்கவிதையின் தந்தை என்றும் அழைக்கப்படுறவரும் அவர் தான், புதுக்கவிதையின் பிதாமகன் என்றும் அழைக்கப்படுறவரும் அவர் தான். அதே போல புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் என்று சொன்னாலும் ந.பிச்சமூர்த்தியை தான் சொல்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை அந்த ஆண்டுக்குள்ளேயே நூத்தி பத்தொன்பது இதழ்களை வந்து தொடங்கினார்னு சொல்றாங்க. அதை தொடங்கியவர் யாரு? நம்ம சி.சு.செல்லப்பா தான் நூத்தி பத்தொன்பது இதழ்களை தொடங்கி இருக்கிறார்னு சொல்றாங்க. பாரதிக்கு பின் புதுக்கவிதையில் திருப்பம் கொண்டு வந்தது யாருன்னு கேக்குறாங்க. பாரதிக்கு பின் கண்டிப்பா அது பிச்சமூர்த்தி தான். நான் பிச்சமூர்த்தி தான். அதனாலதான் வந்து பிச்சமூர்த்திய புதுக்கவிதையின் தந்தை என்றும் நம்ம சொல்றோம். அதே போல பிதாமகன் என்றும் அவரை சொல்றோம். தமிழ் சிறுகதை பிறக்கிறது. அடுத்ததா தமிழ் இலக்கிய விமர்சனம் போன்ற விமர்சன நூல்களை எழுதியவர் யாருன்னு கேக்குறாங்க. தமிழ் சிறுகதை பிறக்கிறது, தமிழ் இலக்கிய விமர்சனம்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே இவர் எழுதிய விமர்சன நூல்கள். யார் எழுதியதுன்னு கேட்டா சி.சு.செல்லப்பா தான். ஏன்னா விமர்சனம் செய்வதும் எழுத்தாளர் பணியும் ரெண்டுமே முக்கியமானது. ரெண்டுமே ரெண்டு கண்ணுன்னு சொல்லலாம். எழுத்தாளர் பணியும் விமர்சனம் செய்யறதும் ரெண்டு ரெண்டு கண்ணுன்னு சொல்லலாம் சிசு செல்லப்பாவுக்கு. நீ தந்த கனி இது, நீ தந்த கரும்பு இது. எப்படி கரும்பு வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? பொங்கல் விழா கொண்டாடுவோமா? அததான் சொல்றாங்க. அந்த சூரியனாலதான் அந்த கனி கிடைக்குது, சூரியனாலதான் கரும்பு கிடைக்குது. நீ தந்த நெற்கதிர் இது என்று சொல்லிட்டு கதிரவா கடுகி வருவாய், இதோ உனக்கு வந்து நாங்க பொங்கல் வழிபாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பொங்கல் அதை பத்தி தான் அந்த இடத்துல பாடி இருக்கிறாரு. யாருங்க? பிச்சமூர்த்தி.
சிசு செல்லப்பாவினுடைய எந்த நூல் சாகித்ய அகாடமி பரிசை பெற்றதுன்னு கேக்குறாங்க. எதுன்னு கேக்குறாங்க. சுதந்திர தாகம்ங்கிற நாவல்னு சொல்லி சொல்லணும். இதுல வந்து சுதந்திர சங்கம் கொடுத்துருக்கீங்களா, அது என்ன தெரியுமா? அது வந்து பத்திரிகை, அதாவது இதழ்னு சொல்லி சொல்லணும். சரியா? அதே போல எழுத்துங்கிறதும் இதழ்ல வரும். சரிங்களா? வாடிவாசல்ங்கிறதும் ஒரு நாவல்ல தான் வருது. ஆனா சுதந்திர தாகம் என்பதுதான் இந்த இடத்துல சாகித்ய அகாடமி பரிசை பெற்றது. காட்டு வாத்து, என்னது காட்டு வாத்துங்கிற கவிதை தொகுப்பு அது. நான் கிட்டத்தட்ட இதுல முப்பத்தைந்து கவிதைகள் இருக்குது. இந்த கவிதை தொகுப்பு யாருடையதுன்னு கேக்குறாங்க. பிச்சமூர்த்தியுடையதுதான் காட்டு வாத்துங்கிற கவிதை தொகுப்பு. கிராம ஊழியன், மணிக்கொடி இதழ்களில் பணிபுரிந்தவர் யாருன்னு கேக்குறாங்க. கிராமத்தில், சரிங்களா, கிராம ஊழியன் பிச்சமூர்த்தி என்பவர் தான் கிராம ஊழியன்ல பணிபுரிஞ்சிருக்கிறாரு. மணிக்கொடி மட்டும் கிடையாது, எழுத்து இருக்கு இல்லையா, அந்த எழுத்து காலத்திலையும் எழுத்து இதழ் அந்த காலத்திலையும் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு பிச்சமூர்த்தி. அது மட்டும் இல்ல, ஹனுமன் கேள்விப்பட்டீங்களா? அந்த ஹனுமன் ஹனுமான், அடுத்தது நவ இந்தியா போன்ற இதழ்கள் எத்தனை சொல்லியிருக்கேன் நானே, கிட்டத்தட்ட அஞ்சு இதழ்கள் வந்து நானு சொல்லிட்டேன். இதுல எல்லாமே பிச்சமூர்த்தி அவர் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறார். புதுக்கவிதை இயக்கத்தின் முன்னோடி என்று யார் அழைக்கப்படுறாரு? அவரே தான் பாத்தீங்கன்னா புதுக்கவிதை தந்தை என்றும் அழைக்கப்படுறார். சரிங்களா? புதுக்கவிதை இயக்கத்தின் முன்னோடியும் அவர் தான், புதுக்கவிதையின் தந்தை என்றும் சொல்லலாம். எப்படி வேணாலும். யாருன்னு கேட்டா நான் பிச்சமூர்த்தி. பிச்சமூர்த்தியை தான் புதுக்கவிதை அப்படின்னு வரும்போதே இந்த இடத்துல தந்தை யாரு? பிச்சமூர்த்தின்னு நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். சின்னமனூரில் பிறந்தார், வத்தலகுண்டுவில் வாழ்ந்தார்னு சொல்லி சொல்லப்படுறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. சிசி சின்னமனூரில் பிறந்தவர் சிசு செல்லப்பா. ஆனா இவர் வாழ்ந்ததை பத்தினா வத்தலகுண்டுல வாழ்ந்தார். பிஷு, அதுல வந்து பிஷு இப்படி சொல்லுவாங்க. பிஷு என்ற ரேவதி என்ற புனை பெயரில் கவிதை எழுதியது யாரு? பிபி. இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, பிபி பிச்சமூர்த்தி. சரிங்களா? பிஷு, அதே போல ரேவதி என்ற, இங்க பாருங்க, ரேவதி என்ற பேர்ல கவிதைகள் எழுதினது யாரு? புனைப்பெயராக அதை பயன்படுத்தி எழுதியிருக்கிறாரு நா பிச்சமூர்த்தி. சுதன் வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேக்குறாங்க. ஆக்சுவலா கேள்வியில வந்து நா வேங்கட மகாலிங்கம் அப்படின்னு நான் கொடுக்கல, ஏன்னா நான் இருக்கும்போது இந்த நான் கண்டுபிடிச்சிடலாம். வேங்கட மகாலிங்கம் என்ற இயற்பெயர் கொண்டவர் யாருன்னு கேக்குறாங்க. நா பிச்சமூர்த்தி. சரிங்களா? வெங்கடாஜலபதி கோயிலுக்கு வெளியில அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாமா? பிச்சை எடுக்கிற மாதிரி. சரி.
மாற்று இதயம் ஒரு புதுக்கவிதை நூல் அது. இதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. மாற்று இதயம் சி.சு.செல்லப்பா அவர்களது. சரி, சின்ன குழந்தைக்கு சிசுவுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மணிக்கொடி காலம், அதே போல எழுத்து காலம் ஆகிய இரண்டு காலகட்டங்களிலும் கவிதைகளை படைத்தவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல மணிக்கொடிங்கிறதும் ஒரு இதழ் தான், எழுத்து என்பது சி.சு.செல்லப்பா தொடங்கிய இதழ். இந்த ரெண்டு காலத்திலையும் பாத்தீங்கன்னா கவிதை எழுதுனது யாருன்னு தான் கேக்குறாங்க. பிச்சமூர்த்தி அவர்கள் தான். வாடிவாசல் இது இவருடைய முதல் நூல் வாடிவாசல்ங்கிறது. அடுத்து ரெண்டாவது கூற்று, நீ இன்று இருந்தால் என்று காந்தியை பற்றி ஒரு குறுங்காவியம் எழுதியிருக்கிறாரு. அடுத்து மூன்றாவதா முறைப்பெண், இது வந்து ஒரு சிறந்த நாடக நூல். இந்த படைப்புகளினுடைய மேற்கண்ட அந்த படைப்புகளினுடைய ஆசிரியர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாங்க. யாரு? சி.சு.செல்லப்பா. தமிழில் வெளிவந்த முதல் கவிதை தொகுதி எது? எப்படி கவிதை தொகுதி எது அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது புதுக்குறள்கள்னு நமக்கு சொல்றாங்க. இந்த புதுக்குறள் நூலினுடைய ஆசிரியர் யார் அப்படிங்கறத அந்த இடத்துல கேள்வியா கொடுக்குறாங்க. புதுக்குறள் யாரது? பிச்சமூர்த்தியினுடைய புதுக்குறள் அது. தமிழ் சிறு பத்திரிகைகளின் முன்னோடி இதழ்னு சொல்லுவாங்க இத. எந்த இதழ்னா எழுத்துங்கிற இதழ். இந்த எழுத்துங்கிற இதழை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கியது யாருன்னு கேக்குறாங்க. ஆசிரியர் யாரு? சி.சு.செல்லப்பா. எழுத்து சி.சு.செல்லப்பா. செல்ல செல்லமான அந்த குழந்தைகள் எழுதுற எழுத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு கலைமகள் அந்த இதழில் சிறுகதை ஆசிரியராக அறிமுகமானவர் யாருன்னு இந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. கலைமகள் இதழில் சிறுகதை ஆசிரியராக ந.பிச்சமூர்த்தி அறிமுகமானார். கீழ்கண்ட ஆசிரியர்களில் யார் வந்து காந்திய கொள்கைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்னு கேட்கிறாங்க. அதே சமயம் காந்தியை பற்றி ஒரு குறுங்காவியமும் அவர் எழுதியிருக்கிறாரு. என்னன்னு கேட்டா காந்தியை நீ இன்று இருந்தால், காந்தியை பார்த்து கேட்கிற மாதிரி நீ இன்று இருந்தால்னு சொல்லி ஒரு காந்தியை பற்றி குறுங்காவியமும் அவரு எழுதியிருக்கிறாரு. யாரு? சி.சு.செல்லப்பா தான் அது. சிறுகதை எழுத்தாளராக முதல்ல அறிமுகமாகறாரு, பின்னர் தான் புதுக்கவிதை எழுத்தாளராக ஆனாரு. இவரை தான் நம்ம வந்து புதுக்கவிதையினுடைய தந்தை என்றும் கூட சொல்லுவோம். பாருங்க, நான் பிச்சமூர்த்தியை தான் புதுக்கவிதையின் தந்தைன்னு சொல்றோம். இப்படிப்பட்ட பிச்சமூர்த்தி முதல்ல சிறுகதை எழுத்தாளராக தான் அறிமுகமாயிருக்கிறார். பிறகுதான் அவர் புதுக்கவிதையை எழுத ஆரம்பிச்சிருக்கிறாரு. பல நல்ல எழுத்தாளர்களையும் அதே சமயம் விமர்சகர்களையும் தன்னுடைய எழுத்து என்ற பத்திரிகையின் மூலமா ஊக்குவித்த ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. அதாவது இவருடைய எழுத்துங்கிற பத்திரிகை யாருது? சி.சு.செல்லப்பா. அது இந்த சிசு செல்லப்பாவே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க ஆன்சர் அவர் தான். சிசு செல்லப்பாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரே ஒரு சிறந்த எழுத்தாளர் தான், விமர்சகர் தான். அதனாலதான் மற்ற எழுத்தாளர்களையும் மற்ற விமர்சகர்களையும் தன்னுடைய எழுத்து பத்திரிகை மூலமா ஊக்குவித்தாரு.
கிளி கூண்டு, என்ன கூண்டு? கிளி கூண்டுங்கிற அந்த கவிதை தான் இவரை கவிதை உலகத்துக்கு அடையாளம் காட்டுச்சுன்னு சொல்றாங்க. யாரு அப்படின்னு கேக்குறாங்க. பாருங்க, பிச்சமூர்த்தி தான். சரியா? கிளி கூண்டு, பிச்சமூர்த்தி. இங்க பாருங்க, கிளி ஞாபகம் வச்சுக்கோங்க, பிச்சை ஞாபகம் வச்சுக்கோங்க. சாராவின் பொம்மை, சாராவின் பொம்மை என்னும் சிறுகதை இது யாருக்கு வந்து சிறந்த எழுத்தாளர் என்ற தகுதியை பெற்று தந்ததுன்னு கேக்குறாங்க. சாராவின் பொம்மை ஒருத்தருக்கு வந்து சிறந்த எழுத்தாளருங்கிற தகுதியை எழுத்து உலகத்துல பெற்று தந்திருக்கு. யாரு? சி.சு.செல்லப்பா. அப்ப சாராவின் பொம்மை என்பது யாரு? சிசு செல்லப்பாவது. இந்த செல்ல குழந்தைகள் விளையாடுவது என்ன? பொம்மையை வைத்துக் கொண்டு விளையாடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஹனுமான், நவ இந்தியா, இந்த ரெண்டு இதழ்களும் மிக முக்கியமானது. என்ன இந்தியா? நவ இந்தியா போன்ற இதழ்களில் எழுதியது யாருன்னு கேக்குறாங்க. பிச்சமூர்த்தி. பாருங்க, பிச்சமூர்த்தி ஹனுமான் கோயில் ஞாபகம் வச்சுக்கோங்க, பிச்சை. இந்த நவ இந்தியா அதுலயும் பாத்தீங்கன்னா பிச்சமூர்த்தி எழுதியிருக்கிறார். நிறைய யங் இந்தியா படிப்போம், வெறும் இந்தியா படிப்போம். ஆனா பிச்சமூர்த்தி நவ இந்தியா அப்படிங்கிற இதழில் எழுதியிருக்கிறார். தினமணி இதழ் இருக்கு இல்லையா, அந்த தினமணி இதழ்ல பிரபலமான ஒரு எழுத்தாளர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து துமிலன். அந்த துமிலனுக்கு உறுதுணையா பணியாற்றியவர் தான் யாருன்னு கேக்குறாங்க இந்த இடத்துல கேள்வி. சி.சு.செல்லப்பா. இந்த செல்லப்பா அந்த துமிலனுக்கு உறுதுணையாக பணியாற்றினார் சொல்றாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஆண்டு இதுக்குள்ள அவங்க சொல்றாங்க. சயின்ஸுக்கு பலி, என்னது சயின்ஸுக்கு பலிங்கிற சிறுகதையை எழுதியது யாருன்னு கேக்குறாங்க. இந்த பலி பிச்சமூர்த்தி இவர் தான், சரிங்களா, எழுதியிருக்கிறாரு. சயின்ஸுக்கு பலிங்கிறதா இவரை எழுத்துலகத்துக்கு காட்டுச்சு முத முதல்லன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் இன்னொன்னு இருக்கு, கான்ட்ரவர்சியா சொல்லுவாங்க. அதுலயே முள்ளும் ரோஜாவும்னு சொல்றோம் இல்லையா, இவரதே தான். இந்த சிறுகதை தான் இவர் வந்து உலகத்துக்கு காட்டுச்சு அப்படின்ற ரெண்டு விஷயமும் இந்த இடத்துல பிச்சமூர்த்தி விஷயத்துல இருக்கு. பெரிய கூற்றுகளா கொடுத்திருக்கேன் பாருங்க. மதுரை கல்லூரியில பி ஏ பட்டம் வென்றார். அப்போதே இவர் வந்து காந்திய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டார். அடுத்தது மூன்றாவதா சென்னை வந்தாரு. வந்து மீனாட்சி என்ற பெண்ணை வந்து திருமணம் செய்தாரு. இந்த தொடர்கள் மூலியமா யார தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேக்குறாங்க. சிசு செல்லப்பாவை தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த சி.சு.செல்லப்பா தான் காந்திய கொள்கைகளால ஈர்க்கப்பட்டவர். அதனால விடுதலை போராட்டத்துல பங்கு கொண்டவர்.